ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான மீன் குழம்பு வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க, இப்போ அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். நான் எப்போவுமே சட்டியில் தான் மீன் குழம்பு வைப்பேன், பாத்திரத்தில் வைக்கிறதில்ல. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து குழம்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு கூட்டிடலாம். இப்போ மீன் குழம்பு கூட்ட போகிறேன். பாருங்கள், புளி ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். சட்டி காயத்துக்குள்ளே புளியை கரைச்சி ஊற்றிடலாம். மீன் குழம்பு நிறைய வெரைட்டி இருக்குங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் இன்றைக்கி மீன் குழம்பு பண்ண போகிறேன். அது என்ன மீனுன்னா சங்கரா மீன். தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு மீன் துண்டெல்லாம் மிளகாத்தூள் போட்டு வறுத்துடலாம். அதாவது என்ன சொன்னால் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, அன்னபூர்ணா மசாலா வாங்கி வச்சுருக்கேன் நான். அதில் தான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ நம்ம குழம்பு கூட்டிடலாம். வீடியோவில் தெரியுதுங்களா? புளியை நல்லா கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கலாம். இந்த கருப்பு புளியில் மீன் குழம்பு வச்சோன்னு வச்சுக்கோங்க, பசங்க வந்து என்னம்மா குழம்பு கருப்பாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் வெள்ளை புளியிலே கொஞ்சம் வச்சிடுறது. நான் வெள்ளை புளியில் வச்சோம்னாக்கா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹா, மீன் குழம்பு வந்து நல்லா ரெட்டிஷாக இந்த ஹோட்டலெல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும் மீன் குழம்பு, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கவே. இப்போ அந்த மாதிரி தான் பசங்க இப்போல்லாம் எதிர்பார்க்குறாங்க. நம்ம சின்ன வயசுல என்ன கொடுத்தாங்களோ அதை சாப்பிட்டோம். இப்போ இருக்கிறவங்க அவங்களுக்கு தகுந்தா போல் வைக்கணும். இப்போ இருங்க, சட்டி காஞ்சிச்சு. இப்போ சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். மீன் குழம்பு கொஞ்சம் எண்ணெய் கூடவே இருந்தால் நல்லாயிருக்கும். போதுமா? இன்னும் கொஞ்சம் விட்டுடலாம். இப்போ அடுப்பு அணைஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு புளியை கரைச்சிட்டேன். இப்போது குழம்பு கூட்டிக்கலாம்.
மீன் குழம்புனாவே மறுநாள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு டே மட்டும்தாங்க சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடுவாங்க. அடுத்த நாள் வந்து நாங்கள் இட்லி தோசைக்கு தான் அந்த மீன் குழம்பை பயன்படுத்திப்போம். நல்லாயிருக்கும். மறுநாள் காலையில் நம்ம டிஃபனுக்கு சாப்பிட்டோம்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக வெந்தயம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டோம். அடுத்து கடுகு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இதுலேயே வந்து நம்ம அந்த வடகம் போட்டால் சூப்பராக இருக்குங்க. என்கிட்ட வடகம் இல்லை, அதனால் போடல. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவும், இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக பச்சை மிளகாவும் போட்டுடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்தா சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த மீன் குழம்பு வந்து தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. தோசையும் இட்லியும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கேரளா மீன் குழம்பு வந்து எப்படி இருக்கும்னா, அந்த டிஃபனுக்கு அவங்க செய்கிறது அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கும்போது சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து நம்ம ஸ்டைலு, நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் வைக்கிற மீன் குழம்பு வந்து தோசைக்கு இட்லிக்கு தான் விட்டுப்பாங்க. கேரளா ஸ்டைல்லையும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இப்போ இந்த நேரத்தில் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுடலாம். ஒரே ஒரு பெரிய தக்காளி. இப்போ இன்னும் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து இப்போ சின்ன வெங்காயமும் ஒரு தக்காளியும் பச்சையாக அரைச்சி கொண்டாந்து இதில் சேர்த்துடலாம். நல்லாயிருக்கும், குழம்பு திக்காக வரும். இப்போ இந்த சின்ன வெங்காயம் இப்போ இந்த ஜாரில் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி, இந்த வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். அரைச்சி பச்சையாக அரைச்சி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழம்பும் கொஞ்சம் திக்கு கிடைக்கும். அதனால் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இப்போ இந்த பேஸ்ட்டை இந்த குழம்புல சேர்த்துடலாம். இந்த வதக்குறோம்ல அதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றும் போது நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி கூட ஊற்றி வைக்கிறாங்க. நம்ம நம்ம ஸ்டைலில் வைப்போம். ஃபஸ்ட்டு வீடியோ இல்லையா இது, என்னோடய சேனலில் ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வீடியோ. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு கூட்டிடலாம். எங்கள் ஊர்லலாம் குழம்பு கூட்டுறதுன்னு தான் சொல்லுவாங்கப்பா மீன் குழம்புக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஹோட்டல் டேஸ்ட்டில் வச்சிடலாம் மீன் குழம்பு. ஆனால் ஹோட்டலில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க, நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. இதோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக. இது நல்லா வதங்கட்டும். இது மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி போல் ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் வீட்டாண்டெல்லாம் காலையிலலாம் மீனெல்லாம் கிடைக்காதுங்க. நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு பத்து மணிக்கு போனாங்கன்னா பதினோரு பதினொன்றரைக்கு தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நான் செய்யணும். காலையில் கிடைக்காது. இப்போ வந்து நம்ம மீன் குழம்ப கூட்டிடலாம். இப்போ அதுக்குள்ளே அது வதங்கட்டும். இப்போ நம்ம மீன் குழம்பு மசாலாலாம் சேர்த்துடலாம். இப்போ ஏற்கனவே புளியை கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதில் மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் நாலு ஸ்பூன் போட்டேன் நினைக்கிறேன். எனக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் காரம் கம்மியாக போட்டிருக்கேன்னா அதனால் இந்த மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறது. அடுத்தது மஞ்சள் பொடி. இப்போ கல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு எப்பவும் போல் கல் உப்பு. இப்போ இது கையை வச்சு கலக்கணும்னு வச்சுக்கோங்க, கை எரியும். அதனால் ஸ்பூன் வச்சு கலக்கிடலாம். மீன் குழம்பு கூட்டுறது ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே ஒரு தக்காளி கரைச்சி விடுவாங்க, வெங்காயம் இதிலே போடுவாங்க. நான் வந்து அதெல்லாம் போடல, ஏன்னா அதில் வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைச்சி விட்டுருக்கோம், தக்காளி அரைச்சி விட்டுருக்கோம். ஆனால் புளிப்பு ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அதனால் தூள் போட்டு அப்படியே கலக்கி விட்டுடலாம் நல்லா. இப்போ இதை தான் நம்ம அந்த வதக்கிற அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டெல்லாம் ஊற்ற போகிறோம். ஓகே, இப்போ வந்து நல்லா பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இப்போ இதில் ஊற்றிடலாம். குழம்பு கூட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஊற்றிடலாம். நல்லா இது கொதிச்சு வரட்டும். ம் சூப்பராக இருக்குது. இது நல்லா கொதிச்சிச்சுன்னா மீன் போட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் குழம்பு கொதித்தோடனே இந்த மீனை வந்து இதில் சேர்த்தணும். இப்போ குழம்பு நல்லா மூடி வச்சிடலாம். தாளிச்சிட்டு மூடி வச்சிடலாம். அது பாட்டு கொதிக்கட்டும். ஒரு இருபது நிமிஷமாவது கொதிச்சாதான் அந்த திக்கு வந்த பிறகு நம்ம மீன் போட்டு மீனை போட்டுடலாம். வாங்க திறந்து பார்க்கலாம். இப்போ குழம்பு தாளித்து வச்சு கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். வாவ், சூப்பராக. இப்போ சிம்மில் வச்சாதான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தது தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சா. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மீன் போட்டுடலாம். இப்போ தலை மட்டும்தாங்க போட்டு குழம்பு வைக்கிறோம். மீனெல்லாம் வந்து வறுக்க போகிறோம். மசாலா தடவி வச்சிட்டோம். இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம்.
இது வந்து சங்கரா மீன், தலை மட்டும்தான் போட்டு குழம்பு வச்சாச்சு. அடுத்தது மீன் வறுக்கிற வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். இப்போ நம்ம மீன் போட்டு கொஞ்ச நேரம் கழித்து மூடி வச்சிருந்து கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம். எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா போதும். மீன் வந்து நல்லா உள்ளே சேர்த்துடலாம். சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் நல்லா மீன் கொதித்து வந்த பிறகு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மீன் வந்து வறுக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா? இதுதான் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம் வாங்க, திறந்து பார்க்கலாம் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு. பாருங்கள், தலை தலைன்னு சூப்பராக அப்படியே ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. மீன் போட்டோடனே இந்த மீனில் மீனில் இருக்கிற எண்ணெயுமே வந்துடும் இல்லையா? பாருங்கள், சூப்பராகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். நமக்கு வந்து அப்படியே கையில் முறித்து போட்டால் அது ஒரு வாசனை. அவ்வளோ சூப்பரான மீன் குழம்பு ரெடி. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி விட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாய், thank you. அப்படியே இந்த பக்கம் சாதம் வடிச்சாச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.